இளநீரில் இரண்டு நிறங்கள். வழக்கமாக நாம் குடிப்பது பச்சை நிற இளநீர். வெளிர் ஆரஞ்சு நிறத்தில் உள்ள இளநீரைத்தான் செவிளநீர் என்று குறிப்பிடுவோம். இதில் பச்சை நிற இளநீரை விட சில கூடுதல் ஊட்டச்சத்துக்களும் நன்மைகளும் இருக்கின்றன. செவிநிற இளநீரை விட சற்று விலை அதிகமாக செவ்ள நீர் விற்கப்படும். அதற்கு காரணம் பச்சை இளநீரின் அளவுக்கு சிவவிளநீர் நிறைய கிடைப்பதில்லை. அதோடு இதில் கூடுதல் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. இது சுவையிலும் பச்சை நிறத்தில் இருக்கும் இளநீரை விட கூடுதல் சுவை கொண்டதாக இருக்கிறது.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.